Welcome back to gaming Tamil. இந்த வீடியோ நான் பார்க்க போறோம் அப்படிங்கிற சிறப்பான தரமான சம்பவம் தான் இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம். மற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் gaming tamizhan. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இது இப்போ பதினஞ்சாம் தேதி வந்துருச்சு. பதினஞ்சாம் தேதி என்னென்னலாம் ஈவெண்ட் வரப்போகுது, இன்னைக்கு பதினாறா, சாரிப்பா பதினாறாம் தேதி இன்னைக்கு என்னென்னலாம் ஈவெண்ட் வரப்போகுதுன்றதை நீங்கள் ஜாலியாக ஜிம்கானமாக பார்த்துக்க போகலாம். அது எந்தெந்த ஈவெண்ட்ல எப்படி எப்படி வரப்போகுதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சொல்ல கூற வந்து இருக்கணும். அதாவது நியூஸ் வாசிக்க வந்து கொண்டு இருக்கிறார் gaming Tamizhan. Okay right. So இன்னைக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் வந்திருக்கு. அது என்ன ஈவெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். இந்த கோபி சுதாகெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஈவெண்ட் இது. ஸோ இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஈவெண்ட். இது மோக்கோ ஸ்டோரில் வந்துருக்குது. இது எப்போதுலேருந்து எப்போ வரைக்கும் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சாரிங்க, பதினாறாம் தேதியிலேருந்து, அதாவது இன்னிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் இருக்குது. ஸோ இந்த ஈவெண்ட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா FROSTFIRE அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஈவெண்ட்டோட பேர். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஸ்ட்டு. ஃபிஸ்ட்டு எப்போ வரப்போகுதுடா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, இது இந்த பேர் வேறு இதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது இதோட பேர்லாம் எனக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப காமெடிக்கட்டாக இருக்குது மக்களே. அந்த மாதிரி காமெடிக்கட்டான பேர் வச்சு விட்றாங்களே, வாயில வர வரமாட்டேங்குது. இது FROSTFIRE பஞ்சா இதோட பேர் வந்து. ஓகேவா? இந்த ஈவெண்ட் எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து ஜனவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது அடுத்த வருஷமா போயிருது, இந்த வருஷத்துல அடுத்த வருஷம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட். இது ஈவெண்ட் வந்து எந்த ஈவெண்ட்ல வரப்போகுதுன்னா FROSTFIRE wheel அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் வருமா இருபதாம் தேதி டிசம்பர் இருபது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துருமா. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, அதுதான் அவங்களோட காட்டுறது இல்லை, மற்றற்ற மகிழ்ச்சி. ஸோ இது இருக்கா, இந்த ட்ரெஸ் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இந்த இது எப்படி, ஐயா எங்கே கண்ணில் இந்த கண்ணில் போட்டுருக்கா தெரியுதா, இதோ இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவத்தாரு, இந்த பேனரு, இதெல்லாம் வந்து எதில் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா LEGENDARY FROSTFIRE அப்படின்ற ஒரு ஈவெண்ட்லேருந்து வரப்போகுது. டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஜனவரி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குதான் இந்த ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்ல வந்து என்னென்னலாம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்கிறத நான் கூட சொல்கிறேன். ஓகேவா? இதோட பண்டல் பேர் என்ன அப்படின்னா நீங்களே பார்த்துங்க, FROSTFIRE பார்லர் பண்டல் அப்படின்ற பேர் இது பேர். அடுத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்க் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, இந்த மாஸ்க்கு ஃபேஸ் பெயிண்ட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதோட பேர் முன்னாடி இது ரெண்டு பேருமே போட்டுக்கலாமா, பொண்ணு பையன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவதார் பேனர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஓகே, இப்போ இதை எக்யூப் பண்ணிக்கலாம். எப்படி கங்க்ராச்சுலேஷன் ஃபார் அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டாங்களா? இருங்க, அட்டேங்கப்பா, இங்கே வந்தால் என்னென்னமோ போய்கிட்டே இருக்கானே. ஐயோ, இதோ ஒன்று கொடுத்துருக்காங்க பாரியா, இதெல்லாம் எப்பயா வந்துச்சு? ஐயா இந்த எமோட்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஈவெண்ட் வந்து நீங்கள் சுற்றிட்ட பிறகு உங்களுக்கு இது உள்ள எப்படி எப்படிலாம் வரும்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு ஐடியா இல்லை. உங்களுக்கு நான் எல்லாத்தையும் போட்டு காமிச்சு பாருங்க. இதான் அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்கா? அது இல்லாமல் இப்போ நம்மளுக்கு எமோட்லாம் வேறு நிறைய கொடுத்துருக்காங்க. என்னடா எமோட்லாம் கொடுத்துருக்கீங்க எனக்கு புரியலையாடா அப்படின்னு தோணுது. உள்ளே போய் நான் பார்க்குறேன். ஸோ இப்போ அதான் கூட அந்த ஈவெண்ட்டாக கூட ஒரு எமோட் வரும் போல், அந்த எமோட்டை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை இங்கே பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதை எங்கே பார்த்தீங்களா, அட்டேங்கப்பா ஏ பயங்கரமாக இருக்குங்க இது. நம்மளோட இது இமேஜினேஷன் கூட அவங்க கூட அப்படியே பேசிக்கிற மாதிரி. இது வந்து ஆல்ரெடி நம்ம இந்த ஈவெண்ட் எடுத்துட்டோம், அதனால ஓகே. ஸோ இந்த எமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஜிகிரி தோஸ்தே அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. வேற என்ன கொடுத்துருக்காங்க? அதுக்கப்புறம் இறங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா லேமோகனி ஒன்று கொடுத்துருக்காங்களா? இது லேமோகனி தான், சாரி ஃபார் the disturbance வச்சிருக்கோம். ஆ இதுதான் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறங்குறதுலாம் கொடுத்துருக்காங்க போல. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருங்க இருங்க உங்களுக்கு. ஐயோ அதை நான் போட்டு காட்டினா தான் நல்லா இருக்கும். இருங்கடா டே, நான் அப்படி தான்டா ஒன்று நம்ம ஏதாவது பண்ணி முன்னேறலாம் சொல்லலான்னு பார்த்தா ஆ எக்கி பண்ணியாச்சுல. இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதுதான் அது. எப்படி லாபிக்குள்ளே இன்ட்ரோ வரப்ப வருவான்டா அந்த gaming tamizhan, பறந்து பறந்து வருவான்டா அப்படின்னு வந்துன்னா பயங்கரமாக பறந்து பறந்து வருது. சூப்பர்ல, எனக்கு பிடிச்சிருக்குங்க இது உள்ளே வர்றது மட்டும். இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா அதை ரேட்டுக்கு நீங்களே பார்த்து என்னமோ நீங்கள் குத்திட்டு போங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், அது நம்ம எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் எங்கெங்க ஆ இங்கே போனோம், இந்த எமௌண்ட் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வேற என்ன வந்துருக்கு? எங்க நிறைய கொடுத்தானுங்க. ஆ இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு? கொஞ்சம் உக்கரமான ஆளா இருக்காரு. ஆஹா இதெல்லாம் பயங்கரமா இருக்கேங்க. இங்க பாத்தீங்களா, இது கொஞ்சம் உக்கரமான ஆள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து அந்த வரக்கூடிய ஒரு ஈவெண்ட்ல தான் இருக்கு. எந்த ஈவெண்ட் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி கூட வரைக்கும் வரக்கூடிய LEGENDARY FROSTFIRE அப்படின்ற ஒரு ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வரப்போகுது. இது பயங்கரமா இருக்கு எனக்கு ஆக்சுவலி இந்த ஈவெண்ட் பார்க்குறப்ப வந்து சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான், நீங்கள் என்ன வேணா அதை எடுத்துக்கலாம்னு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அதுக்கப்புறம் இது ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, மெடிக்கல் சுத்துறது பார்த்தீங்களா, இதுவுமே வந்து இந்த ஈவெண்ட்ல தான் வரப்போகுது. இப்போ நான் லாஸ்ட்டாக சொன்ன பார்த்தீங்களா, இதில் இதுக்கு முன்னாடி நம்ம சுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சுற்றுவோம், நம்ம நார்மலாக கை எப்படி வச்சு சுற்றுவோம்ல, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மெடிக்கெட் போகிறது. ஆனால் இந்த மெடிக்கெட் அப்படி கிடையாது. இங்கிருந்து நம்ம பவர் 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 அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் இங்கே ஒன்று வந்திருக்கு. இது வந்து நம்ம நார்மலாக எகிரி குதிப்போம் கரெக்டாக. இதுக்கப்புறம் அப்படி கிடையாது, இதோ ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரியுதா எப்படி ஸ்டைலாக குதிக்கிறேன்னா அண்ணா மாஸ்டர் மாதிரி எகிரி குதிக்கிறாரு பாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எப்படி எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க விண்டோ விட்டு எகிரி குதிக்கிறதுனா. நெக்ஸ்ட் இது வந்து ஜம்பிங், நம்ம நார்மலாக ஜம்ப் பண்ணுவோம், ஆனால் இதுக்கப்புறம் ஜம்ப் அப்படி பண்ண போகிறது கிடையாது. எப்படி சூப்பராக இருக்குல்ல. இப்போ இது எல்லாத்தையும் நான் போய் ட்ரைனிங் கிரவுண்டில் போட்டு காட்டினா தான் எனக்கும் மனசாரம், எனக்குமே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குதுங்க இந்த ஈவெண்ட் பார்த்ததுக்கப்புறம். நான் கூட ஏதோ ஒரு நாலு தான் கொடுத்துருக்கான், நம்ம ஏதோ சொல்ல சொல்லிட்டு நம்ம பாட்டு வேலையை பார்க்க போகலாம் அப்படின்னு பார்த்தா சூப்பராக இருக்கேங்க இதெல்லாம் பார்க்கறது. இருக்கு நல்லா இப்போ போய் எகிரி குச்சி பார்க்கணும், தாவி பார்க்கணும், குச்சி பார்க்கணும்.
Free Fire India.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் மனசு வந்தோம்னே மவுஸ் லாக்கு, இந்த மவுஸ் லாக்கு மட்டும் ஒரு சொல்யூஷன் இல்லையாடா எனக்கு கடவுளே. ஓகே உள்ளே போயிடுவோம். உள்ளே போயிட்டே தான் அதை ஜம்ப் பண்ணுறது குதிக்கிறது. இருங்க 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 இருங்க. ஆஹா உள்ளே போயிட்டு பிறகு தான் அது வந்துச்சே. இருங்க இது மாற்றி பார்ப்போம். ஆஹா ஆடேங்க அப்பா, நான் எப்படி காய்ஸ் மாசா இருக்கா? மாசா இருக்குல்ல இது, I like that. இருங்க அடுத்து போகலாம். இருங்க கேம் சவுண்ட் உங்களுக்கு அடி புலி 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 புலின்னு புளிக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்டுறேன், உங்களுக்கு கேம் சவுண்டே வேணாம். கைஸ் இது எப்படி இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு? ஆ அடிச்சு விட்டான்டா. அதுக்குள்ள ஆள் மாறலாம்னு நினச்சேன், அடிச்சு விட்டானுங்க ஈஸியாக. நம்மளை மட்டும் அசால்ட்டாக அடிக்கிறானுங்க. அடுத்த ஆளுக்கிட்ட போல வாங்க. ஆ இங்கே பாருங்க எப்படி கைஸ் பயங்கரமாக இருக்கியா அது.
பயங்கரமாக இருக்கு அந்த சென்டர். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் முடிஞ்சுச்சு. அடுத்த டாஸ்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நம்ம மேலேருந்து எகிரி குதிக்கிறது. ஆ இங்கே தான் இருக்குது படிக்கட்டு, பார்க்கலாம் இருங்க. ஏய் அமைதியாக இருங்கடா, நான் உன் செக் பண்ண வந்திருக்கேன்டா. ஆ ஓய் எகிரி பாய் பாய்ஸ், அங்கே பாருங்க அங்கே பாருங்க. ஆஹா அடே அப்பா அங்கே பாருங்க இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குது. எங்கே பாருங்க, ஏய் குட்டிக்காரன் அடிப்பான்டா அந்த gaming tamizhan. ஆ இந்த இடத்தாவு, ஏய் அண்ணனத்தாவு. இங்கே சீரியஸாக சூப்பராக இருக்குங்க இது. என்ன free fire விளையாடுற மாதிரியே தெரியலங்க. அடேங்க அப்பா நானா இருங்க. ஐயோ பயங்கரமா இருக்கே அது. இங்க பாரு ஜம்ப் பண்றது பாரியா. ஆடேங்க அப்பா என்ன தலை போடு பாய்ஸ், மக்களே பயங்கரமா இருக்கு மக்களே. போடு யாருக்கிட்ட சூனா பானா சும்மா வாடா. ஐயோ இருங்க, இன்னொரு தட்டி எகிரி பாருங்க. ஒரே ஒரு தட்டி ஒரே ஒரு தட்டி ஒரே ஒரு தட்டி அப்படியே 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 அவ்வளோதான்டா. ஏ இந்த இடத்தாவே, ஏ அண்ணாடத்தாவே. ஏங்க பயங்கரமா இருந்தது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறேன். ஓகே இது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு. கிடைக்க மீன்ஸ் எனக்கு வந்து கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு எப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அந்த ஈவெண்ட் வந்தால் உங்களுக்கு இந்த ஈவெண்ட் பர்சனலாக வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் எனக்கு வந்து சீரியஸ்லி செம்ம ஈவெண்ட்டு. இது ஒரு சொல்கிற மாதிரியே இல்லை, எனக்கு ஒரு பாட்டு ஜாலியாக இருக்குது. ஓஹா பரவாயில்லையே, புதுசு புதுசாக கொண்டு வராங்களே, அதுக்கு நம்மளுக்கு பிடிச்சிருக்கே அப்படின்றப்ப இதை நான் எக்யூப் தானே பண்ணேன், இது எப்படி பண்ணணுமா, எந்த ஃப்ளையிங்க்கு இது? ஓ மேலேருந்து கீழேருந்து குதிக்கிற மாதிரி மக்களே, கீழேருந்து குதிக்கிறப்போ மேலேருந்து இப்படி குதிப்பான் போல. நான் கூட அப்படியே ஜம்ப் பண்ண ஆகும்னு நினச்சேன், அது அது கிடையாது, இது மேலேருந்து எகிரி குதிக்கிறது. ஓகே ப்ரொஃபைல் ஏதோ கொடுத்துருக்காங்க. ஓகே இதெல்லாம் நம்ம எக்யூப் பண்ணி வச்சுப்போம். இது இங்கே எக்யூப் பண்ணி வச்சாச்சு. சூப்பர். ஆ அங்கே ஃபயர் பறக்குதா? Okay nice nice nice. அவ்வளோதான் மக்களே, இன்னைக்கான வீடியோ சிறப்பாக இருந்ததுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு புது விஷயத்தை உங்க கூட காமிச்சிருங்க அப்படின்றதுல இத்துடன் இந்த நியூஸை முடித்துக் கொள்வது. நான் உங்களுக்கு gaming tamizhan என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன ஈவெண்ட்டில் வந்து எந்த ஈவெண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லை free fire இல்லை ப்ரோ, எனக்கு பழைய மாதிரி free fire கொடுத்தாலே போதும் ப்ரோ அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அதையும் கமெண்ட்ஸ்ல நீங்கள் சொல்லலாம். அதை நான் பார்த்து தெரிஞ்சு போய் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ முடித்துக் கொண்டு நான் உங்களுக்கு gaming thanks guys, thank you, bye. நாளை சந்திப்போமா, நாளை சந்திப்போம், பாய்.